சென் வழக்கறிஞர் கடந்த ஏழாம் தேதி வி செவன் நுழம்பூர் காவல் நிலையத்துக்கு எனது கிளைண்ட் குமார் என்பவருக்காக சென்றிருந்த போது எதி எதிரி அப்பாஸ் என்பவர் பிஎஸ்பி கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவர் அவர் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது மேற்பட்ட ரவுடிகள் காவல் நிலையத்து வி செவன் நுழம்பூர் காவல் நிலையத்துக்குள்ளேயே எனது கிளைண்டை மிரட்டி தாக்கம் முற்பட்டதோடு ஜெய்சிங் என்பவர் அவர் உடன் வந்தவரிடமிருந்து செயனை பறிக்கவும் தாக்கவும் முற்பட்டார்கள் அசிங்கமான வார்த்தைகளால் பேசி ஒரு காவல் நிலையம் என்று கூட பாராமல் பெரிய கட்ட பஞ்சாயத்துக்கு மேற்பட்ட ரவுடிகள் அரசியல்வாதிகள் போர்வையில் உள்ளே நுழைந்து காவல் ஆய்வாளர் முன் முன்பிலேயே அசிங்கமான வார்த்தைகளால் திட்டியும் மிரட்டியும் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் நடைபெற இருந்தது நானும் எனது வழக்கறிஞர் கார்த்திக் என்பவரும் சுதாரித்துக் கொண்டு அவர்களை கொண்டு பத்திரமாக அழைத்து சென்றோம் காவல் நடந்த சம்பவத்தை காவல்ய்வாள எடுத்திருக்க வேண்டும் ஆனால் எங்கள் தரப்பினர் மீது வழக்கு பதிந்து பட்சமாக செயல்பட்டனர் பின்னர் நாங்கள் ஜாயின் கமிஷனரை பார்த்து போது அபாஸ் என்பவர் மீது தற்போது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது ஆனால் இதுவரை அவர் சுதந்திரமாக உலா வருவது மட்டுமின்றி மீண்டும் மிரட்டல் விடுத்து வருகிறார் எனது கிளைண்ட்டுக்கும் எங்களுக்கும் உயிருக்கு அவரால் ஆபத்து இருப்பதால் அவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு காவல் ஆணைய ஆணையாளரை சந்தித்து மனு புகார் கொடுத்த வந்துள்ளோம் ஒரு காவல் நிலையத்திலேயே வழக்கறிஞர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத போது மற்றவர்கள் நிலைமை எப்படி என்பது கேள்விக்குறியாக உள்ளது இது சம்பந்தமாக வீடியோ ஆதாரம் மற்றும் அனைத்து எஃப்ஐஆர் காப்பிகளும் என்னிடம் உள்ளது இது ஒரு சாதாரண அப்பார்ட்மெண்ட்ல உள்ள அதிகாரி கேஸுக்கு சென்றது அதை வந்து ஒருதலை பட்சமாக ஜெய்சிங் என்பவர் மீது அபாஸ் என்போர் தனது அரசியல் அத்து அத்துமீறி அதாவது ஒரு அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷன் வீ ஃபார்ம் செவன் வைத்து நடத்துவருக்கும் மீது அவர்களிடம் இருந்து ஃபார்ம் செவன் இல்லாமல் அண்ணா தரசா எந்த விதமான அனுமதி இல்லாமல் முறைகேடாக இவர் நான் தான் தலைவர் என்று நடத்தி கொண்ட சம்மந்தமான தகராறு ஆமாம் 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 நடவடிக்கை எடுக்கிறான் இருக்காங்க இப்போ எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க வி செவனில் அவர் மேலே ஆனாலும் அவர் சுதந்திரம் மரம் அவ்வளோ வரார் மிரட்டல் விடுகிறாரு உங்களை அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்றோம்ன்றது ஜெய்சிங் என்பவர ஒரு காவல் நிலையத்திலேயே நூத்தி பேருக்கு என்ன வேலை காவல் ஆய்வாளர் அனைத்து போலீஸ்காரன் அது மட்டும் இல்லாம அந்த சம்பவம் நடக்கும் போது நூறுக்கு நான் தகவல் தெரிவிக்கிறேன் இங்க வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி ஒரு நூத்தி ஐம்பது பேர் பாதுகாப்பு இல்லைன்ற போது மீண்டும் அவ்வளவு பேரும் உள்ளேயும் வெளியிலையும் வச்சு இப்படி ஒரு அரசாங்க பாவிதம் வீடு ஆதாரம் என்ன இருக்கு அவர் மீது அரசியல் மற்றும் எந்த இது இல்லாமல் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்கணும் வேண்டும் பி எஸ் கட்சியில் இருக்கிறார் எனக்கு ஆட்கள் இருக்கிறார் அதெல்லாம் இல்லாம நியாயமான விசாரணை வீரிய அடிப்படையில் காவல் இருந்து எட்டு ஏழாம் தேதி என்ன தெரியும்